Thank you அம்மா அக்கா. பிறந்த நாள் சொன்னோம்ல, அதான் thank.
சரி சரி.
Wish you happy birthday Priya sister. எந்த ஊரு? திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி. அண்ணா, நான் சாப்பிட்டு 5 டேஸ் ஆச்சு அண்ணா. ட்ரிப்ஸ் தான் ஏறுது நைனார் அண்ணா. Thank you Lakshmi. Abusha தங்கச்சி லைக் போடுங்கன்னு கமெண்ட் பண்ணுனீங்களா? அந்த கமெண்ட்டை பின் பண்ணி வைக்க சொன்னேன் அவங்கள. 56 லைக் வந்திருக்கு. ஓகே அக்கா.
ஓ, அதை நான் முத ஆரம்பத்திலேயே போய் பார்க்கணும்.
ம் வைரஸ் காய்ச்சல் வர்றது வரைக்கும் வச்சுக்கிட்டு இருந்திருக்கா.
ஆஸ்பத்திரி போறது காய்ச்சல்
அதான்.
ஆமா, முத ஆரம்ப
ம் ம்.
நிறைய இடங்கள்ல இப்போ காய்ச்சல் தானே. அங்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு நான் இந்த ஊசி போட போறேன்னு கீ வரிசையில தான் நிக்க வேண்டியது இருக்கு.
ஆமா. ம். ம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலே அப்படி இருக்கு.
ம்.
அம்மா எந்த ரைஸ் இருந்தா என்ன கலைச்செல்வி? அப்படின்லாம் நாங்க தான் ரேஷன் வச்சு தின்னுட்டு இருக்கோம். நீங்க நான் பொங்கி தரணும்ல.
வாரையில நல்ல மாதிரி பொங்கி தரணும்ல மக்கா.
என்ன ஏமாத்திட்டீங்கப்பா, ஏதோ கறி குழம்பு சொன்னாங்க, உருளைக்கிழங்கு போட்டுட்டாங்கப்பா. சாமியார எதுக்கு? என்னன்னா நாங்க வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா தும்போம்.
அதுல கேமராமேன் வந்து சிக்கன் திங்க மாட்டான், அதனால உருளைக்கிழங்கு தான் திம்பான்.
திருநெல்வேலியில வந்து உருளைக்கிழங்கு தான். ஆ, உருளைக்கிழங்கு தான் தும்மான். 58 லைக், 58 வந்திருக்கா? சரி சரி சரி. கேமராமேன்லாம் உருளைக்கிழங்கு தான் தும்பான். சிக்கனே அவனுக்கு.
மீன் குழம்பும் திங்க மாட்டான்.
ஆமா, உருளைக்கிழங்க பார்த்து தனியா அரிச்சு வச்சுக்கிடுவான். அதான் உருளைக்கிழங்கே 1 கிலோ போட வேண்டியது இருக்கு. 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கே போட வேண்டியதா இருக்கு.
ம் ம். அது சிக்கன் போட்ட உருளைக்கிழங்கும் சாப்பிட நல்லா இருக்கும்.
அக்கா நம்ம வீடு. சரிம்மா, சரி சரி. அம்மா உங்களுக்கு பிடிச்ச குழம்பு என்ன? உங்களுக்கு பிடிச்ச குழம்பு எதுமா?
நான் மீன் குழம்பு, இறைச்சி குழம்பு.
இறைச்சி குழம்ப விட எங்க அம்மைக்கு மீன் குழம்புனாக்கி உசுரு.
இது மீன். ஆமாமாக்கா, நல்லா சாப்பிடுவோமாக்கா மீன் குழம்பெல்லாம்.
ஒரு தட்டு சோறுனாலும் அப்படியே அசால்ட்டா அடிச்சு விட்டுருவாவ.
ஆமா.
மீன் குழம்பு தான் எங்க அம்மைக்கு நல்லா பிடிக்கும்.
அன்னைக்கு அப்படிதான் மக்கா பெருமையா சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
ராவோட ராவா நாய் கடிச்சு விட்டு.
கலைச்செல்விக்கு தெரியுது, மீன் குழம்பு தான் அம்மாவுக்கு பிடிக்கும்.
ஆமா.
அக்கா உங்களுக்கு நமக்கு எப்பவுமே பிரியாணி தான். நான் ஒரு பிரியாணி பைத்தியம். Fish my favourite.
தேங்காய் போட்டுக்கிடுவோமாக்கா.
அப்படியா? சரி சரி சரி. எனக்கு மீன் கூட அவ்வளவா பிடிக்காது. பிரியாணினா நான் நல்லா சாப்பிடுவேன்.
பைத்தியமா? ஆமா. பிரியாணின்னா பிரியாணிக்கு ஒரு பைத்தியம். அந்த பைத்தியம் நான் தான். ஏன் அக்கா? என்னன்னு தெரியல. பிரியாணினாக்கி அவ்வளோ உசுறு எனக்கு. எவ்வளோ தந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். வேண்டான்னு சொல்லவே மாட்டேன். அவ்வளோ பிடிக்கும். அம்மா, உங்களுக்கு டீ பிடிக்குமா?
ஆமா, டீனா நல்லா குடிப்பேன்.
எங்க அம்மாவுக்கு டீனா பைத்தியம்.
ஆமா. கொஞ்சம் மூடி வச்சா கொஞ்சம் டீயே நம்ம கொஞ்சம் குறைச்சு தான் குடிக்கணும்.
ம்.
சாரானா இப்பவுமே சட்டி உருட்டிட்டு கிடக்கா.
ம். சாராவுக்கு போயிரு.
அவளுக்கு வாசம் இப்பவுமே மூக்கு தொலைக்கு புழுக்க.
அவ அடி எங்க அலைதா என்கிட்ட கடிச்சு விட்டுட்டு. லைவ் பார்க்குறவங்க ஒவ்வொரு லைக் போட்டு விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. எனக்கும் டீ ரொம்ப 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 பிடிக்கும்.
அப்படியாமாக்கா? நான் காலையில ஒரு டீ, 3 மணிக்கு ஒரு டீ.
ம்.
டீ எப்போ டீ குடிப்பேன்.
அக்கா, நானும் ஒரு டீ பைத்தியம் தான். டீ மட்டும் குடிச்சிட்டா ஆமா. டீ காப்பியே எனக்கு அலர்ஜி. எனக்கெல்லாம் பிடிக்கவே செய்யாது. அங்க வேற ஒண்ணு எழுத்து கேட்காண்ணா. ஏமா உங்க பேத்திக்காரி முடிச்சிட்டாங்க.
ம். போய் ஆட்டுன்னு வச்சிருக்கேன். கொஞ்சம் மூடி வைக்கட்டும்.
எப்போ உங்க பேத்தி முடிச்சிட்டா போய் ஆடிட்டாங்க போய்.
ம்.
சாரா, ஏ சாரா, தம்பி சத்தமே காணோம்.